பம்பை என்பது மிக புனிதமான நதி. கங்கைக்கு என்ன சக்தி உண்டோ அது பம்பைக்கு உண்டு. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், மனசஞ்சலமின்றி ஏறிடுவார். அவ்வளோ சக்திங்க பம்பைக்கு. என்ன பவர் தெரியுமா? ராமர் வந்த இடம், ராமர் ஸ்நானம் பண்ண நதி, ஆஞ்சநேயர் வந்து நின்ற இடம் அந்த பம்பை. அது ரொம்ப புனிதமான நதி. தயவு செய்து அதுல குளிக்கும் பொழுது இந்த பிளாஸ்டிக்கை போடுறது, அங்க போய் பம்பையில தான் பல் தேய்ப்பான். இங்க பெருசு, இங்க வெளியில இடம்லாம் இருக்கு, அங்க பல் தேய்க்காம பம்பையில பல் தேய்ப்பான், பம்பையில சோப் போடுவான், பம்பையில ஷாம்பு போடுவான். தயவு செய்து இனிமேலாவது இது வரைக்கும் பண்ணது பண்ணதாவே இருக்கட்டும், நான் இது வரைக்கும் பண்ணது பண்ணதாவே இருக்கட்டும், நானும் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த விவரம் தெரிந்தவுடன் அந்த புனித நதியை களங்கப்படுத்த வேண்டாம் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அது மாதிரி பம்பையில குளிச்சுட்டு அந்த வேஷ்டியை பம்பையில விடுவான். ரொம்ப புண்ணியம் சார். யாரோ தவறாக வழிகாட்டியிருக்கிறார்கள், அவர்களை நினைத்து நம்ம வருத்தம் தான் பட முடியுமே தவிர ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை பார்ப்பவர்கள், இந்த ஏற்றிவிடு ஐயா YetrividappaAyyappa பார்ப்பவர்கள், தயவு செய்து இனிமேல் அந்த துணியை பம்பையில் விழாதீர்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பம்பையில விட்டா மகாபாவம் துணி. அதுக்கு பதிலாக யாராவது அங்கே கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அங்க நிறைய நம்ம இந்த குறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களாம் அங்கே இருப்பாங்க, சபரிமலையில பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு கொடுங்க.